நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா குமரன் மலையில் தான் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாத நோய், அதாவது பக்கவாத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் நோய்கள் குணமாகும். திருமணத்தடை நீங்கவும் குழந்தை பேறு கிடைக்கவும் இங்குள்ள முருகனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை கிடைக்கும். இந்த பகுதியில் உள்ள பெண்கள் தங்களோட வளகாப்பு நிகழ்ச்சி அன்று அர்த்த மண்டபத்தில் உள்ள வேலில் வளையல்களை கட்டி வழிபாடு செய்வதால் பிரசவம் எளிமையாகும் என்று கூறுகின்றனர். குமரமலை அருகில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தேவர் மலையில் விநாயகர் கோயில் கொண்டுள்ளார். இங்கு ஒரு சுனையும் சிவலிங்கமும் உள்ளது. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நார்ச்சாந்துப்பட்டியை அடுத்த மலைக்கோவிலில் சண்முகநாதன் அருள்பாலிக்கின்றார். இந்த கோயிலை குமரன் மலையிலிருந்தே நம்மால் தரிசிக்க முடியும். இந்த கோயிலோட மலை சின்ன மலை தான். மலை மேலே இருக்க இந்த கோயில் ஈஸியான படிக்கட்டு தான், ஏறுறது சுலபமாக தான் இருக்குது. இந்த மலை மேலேருந்து சுற்றி பார்த்தா வியூ அவ்வளோ நல்லா இருக்குது. பக்கத்துலேயே ஏரி, சுனை அத்தனையும் இருக்குது. அங்கே இருக்கிற சுனையிலேருந்து தான் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண தண்ணி கொண்டு வராங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இத்திருத்தலத்தோட பெருமை சொல்கிறேன். வாத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் குமரமலை அடிவாரத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வதுடன் அர்ச்சனை செய்து வழிபட்டால் வாத நோய் நீங்குகிறது. நோய் நீங்கியவுடன் மலைப்படிகளில் தங்கள் பாதங்களை பதித்து முருகனுக்கு காணிக்கை செலுத்தி வழிபடுகின்றனர் பக்தர்கள். வாழ்க்கையில் சகல செல்வமும் பெற பக்தர்கள் மூலிகைச்சாறு, நெய், பால், விபூதி அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். குமரன் மலைக்கு மேலே சங்கு வடிவிலான சுனை தீர்த்தம் உள்ளது. இதில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் உள்ளது. இங்கிருந்தே சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு தேவையான தண்ணீர் எடுக்கப்படுகிறது. கோவிலில் வழங்கப்படும் இந்த தீர்த்தத்தை பக்தர்கள் பருகுவதன் மூலம் நோய் நொடிகள் நீங்குவதாகவும் நம்புகின்றனர். பங்குனி உத்திரத்தன்று 10ஆம் நாளில் அருகில் உள்ள குன்னக்குடிப்பட்டியில் உள்ள வெள்ளாற்றில் சுவாமி எழுந்தருளி தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கோயிலை சுற்றியும் நிறைய சுனைகள் இருக்குது. நாங்கள் போகும்போது அந்த சுனையை பார்த்தோம். அதில் தண்ணி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. வியூ ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மலை மேலேருந்து சுற்றி பார்த்தோன்னா ரொம்ப இயற்கையாக ரொம்ப அழகாக இருக்குது கோயில். மேலே ரொம்ப மலை மேலேருந்து பார்த்தோன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அழகான கோயில். சின்ன மலை தான், ஏறுறது யாருக்குமே கஷ்டம் இல்லை. ரொம்ப சுலபமாக ஏறிடலாம். இந்த பகுதி பெண்கள் தங்கள் வளைகாப்பு நிகழ்ச்சி அன்று அர்த்த மண்டபத்தில் உள்ள வேலில் வளையல்களை கட்டி வழிபடுகின்றனர். இவ்வாறு செய்தால் பிரசவம் எளிமையாகும் என்றும் நம்புகின்றனர். இவ்வாறு பிறக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வயதானவுடன் காது குத்தும் நேர்த்திக்கடனை இங்குதான் செய்கின்றனர். குமரன் மலைக்கு சஷ்டி தினங்களில் வந்து விரதம் இருப்பதன் மூலம் திருமணத்தடை நீங்குவது, குழந்தை பேறு கிடைப்பது, இது அனைத்தும் பக்தர்களின் நம்பிக்கை. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது அந்த சுனை இருக்கிற இடம்தான். இந்த இடத்துலேருந்து சுனையிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இயற்கையாக இருக்குது, நல்ல காற்று, பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. நாங்கள் ஈவினிங்கும் போய் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுனால நாங்கள் மார்னிங்கும் ஒரு வாட்டி வந்து பார்த்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஏரியாவே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே கிணறு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இங்கே அந்த சின்ன சின்ன சுனைகள் இருக்குது பாருங்கள். இதில் இருக்க தண்ணி தான் இந்த பகுதி மக்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. தண்ணி ஒரு மாதிரி கலங்கல் நிறத்தில் தான் இருக்குது. ஆனாலும் அவ்வளோ சுத்தமான தண்ணி. இந்த சுனையில் இருந்து வர தண்ணி தான் அவங்க எல்லாருமே குடிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு யாருக்குமே நோய் நொடி இல்லைன்றதும் சொல்கிறாங்க இந்த பகுதி மக்கள். குமரன் மலையோட தல வரலாறு சொல்கிறேன். குமரமலை அடுத்த குன்றக்குடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சேதுபதி. இவர் பழனி முருகனின் தீவிர பக்தர். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து நடந்தே பழனிக்கு காவடி எடுத்து சென்று வந்துள்ளார். இவருக்கு 80 வயது ஆனபொழுது காவடியை தூக்கி கொண்டு நடப்பதற்கு சிரமப்பட்டார். இதனால் அவருக்கு மனதில் ஏக்கமும் வேதனையும் அடைந்தார். ஒருமுறை பழனி ஆண்டவர் அவருடைய கனவில் தோன்றி, குமரமலை குன்றின் மீது சங்கம் செட்டி புதர் அருகில் நாளை வந்து தங்குவேன். அந்த இடத்தில் விபூதிப்பை ஒன்றும் ருத்ராட்ச மாலையும் பிரம்பும் எலுமிச்சை பழமும் காணப்படும். அங்கு வந்து என்னை தரிசிக்கலாம் என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலை சேதுபதி குமரமலைக்கு சென்று பார்த்தபொழுது கனவில் பழனியாண்டவர் கூறியது போல பொருட்கள் இருந்தன. அந்த இடத்தில் வேலை ஒன்றை நட்டு வழிபடத் துவங்கினார். காலப்போக்கில் ஒரு கோயில் கட்டி பாலமுருகன் சிலையை பிரதிஷ்டை செய்தார். சுவாமிக்கு பாலதண்டாயுதபாணி என்ற திருநாமம் சூட்டினார். பல்லவராயர்கள் கோயிலை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்தனர். இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். சின்ன கோயில் தான், ஆனால் சின்ன கோயிலாக இருந்தாலும் ரொம்ப அழகான முருகன் கோயில். குன்றில் இருக்கும் குமரன் நம்மளை பார்த்து சிரிப்பது போலவே காட்சியளிக்கிறார். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பால தண்டாயுத சாமியை பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கார். ரொம்ப சின்ன மலையில் திட்டமாக அழகாக நின்றுட்டுருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த படிகை ஏறவும் கஷ்டமாக இல்லை, இறங்குறதுக்கும் கஷ்டமாக இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கோயிலில் விசேஷம் பண்ணாங்கன்னா இந்த ஊர் முழுக்க இந்த கோயிலில் தான் இருப்பாங்களாம். இந்த கோயிலில் யார் வந்து என்ன கேட்டாலும் முருகன் வந்து அவங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறது இல்லையா. அவங்க என்ன வேண்டுறாங்களோ அவங்களோட வேண்டுதலை வேண்டியபடியே முருகன் தந்தருள்றாராம். முருகன்கிட்ட என்ன கேட்டாலும் முருகன் தருவார். முருகனை நம்ம கூட வாங்க, நம்ம கூட துணைக்கு இருங்கன்னு சொன்னால் அவர் செய்வாருங்க. இது முருகனோட பக்தர் அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தான். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயில் வந்து சுவாமியை பார்த்துட்டு போங்க. ரொம்ப அழகான கோயில். இந்த கோயிலோட தல விருட்சத்தில் அத்தனை தொட்டில்கள், தாலி கயிறு அவ்வளோ இருக்குது. அவ்வளோ பேர் கட்டி அதன் மூலமாக அத்தனை பேருக்கும் திருமணமும் நடந்திருக்கு, குழந்தை பேரும் கிடச்சிருக்கு. அது அந்த மரத்தை பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூடவே இருந்து நமக்கு துணை புரிவார். நன்றி, வணக்கம்.